Subscribe to my channel.
என் பேர் துர்கைலிங்கம். நான் மனித உரிமை காக்கும் கட்சியினுடைய மாநில அமைப்புச் செயலாளர். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பகுதியில் உள்ள ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டில் வந்து மாநகராட்சிக்கு சம்மந்தப்பட்ட கடை, மதுரை அப்பார்ட்மெண்ட்டில் 108ஆம் நம்பர் கடை என் கடை. 4 வருஷம் இந்த லாக்டவுனோட அந்த கொரோனா டயத்தோட வந்து அந்த கடையோட ஓனர் வந்து கனதியா பிள்ளை. அவர்கிட்ட நான் 10 லட்ச ரூபா கொடுத்து டெய்லி வாடகைக்கு, டெய்லி 2000 ரூபா வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட தொடர்ந்து என் கடை நடந்துகிட்டு இருக்கு. லாக்டவுன் முடிஞ்ச வந்தாலும் கனதியா பிள்ளை தவறி போகிறாரு. கனதியா பிள்ளை தவறி போன பிறகு அந்த கடையுடைய ஓனர்ஸ் அவங்களுடைய பையங்க வராமல் அவருடைய மருமக ராஜலட்சுமி ஒருத்தர் வந்து இந்த கடை எங்கள் மாமனார் கடை எங்களுக்கு வாடகை தரணும்னாங்க. நான் சரின்னு சொல்லி அப்படியே அவருக்கு கொடுக்குற வாடகையை அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2023 வரைக்கும் 3 வருஷமாக அவங்கள்ட்ட நான் வாடகை கொடுத்துட்டு இருந்தேன். வாடகை போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கடையை சேல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ கடையை சேல் பண்ணணுங்காங்க. கடையை சேல் பண்ணணுங்காங்க. அப்போ நான் எடுத்துக்கிட்டு தான் பண்ணேன். அதில் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சரி வாக்குவாதம் வருது. அது மாதிரி சரி இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுங்காக நான் நீதிமன்றத்துக்கு நான் அவங்களோட அக்ரிமெண்ட் போட்டது, அவங்களுக்கு கொடுத்த வாடகை எல்லாத்தையும் கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கேன். கிட்டத்தட்ட 3 வருஷமாக வந்து இது போயிட்டுருக்கு. 3 வருஷமாக இப்போ கடை நடந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டுருக்கு. வர்ற 10ஆம் தேதி அடுத்த வாய்தா வருது. இன்னைக்கு காலையில் 10 மணி அளவில் திடுதிப்புன்னு ராஜலட்சுமி உட்பட ஒரு 30க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கடைக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சி என்னையும் கொலை மிரட்டல் விடுத்து என் கடையில் வேலை பார்க்கணும்னு மிரட்டி கடையில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ், கடையில் இருக்க சில பொருட்களையும் சேதப்படுத்தி கடையை சட்டரை இழுத்து பூட்டிட்டு வந்துட்டாங்க. நான் உடனே 100க்கு அடித்தேன். 100க்கு நான் கால் போகல. அதுக்குள்ளே போலீஸ் தகவல் கிடச்சி வந்துச்சு. தகவல் கிடச்சி வந்தோடனே இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவில் இதில் இவ்வளோ இன்ஸ்பெக்டர் வந்து ஒன் சைடாக செயல்பட்ட மாதிரி எனக்கு தெரியுது. தொடர்ந்து என்ன விசாரணை கூப்பிட்டாங்க. ஏற்கனவே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி விசாரணை கூப்பிட்டுருந்தாங்க. நான் என்னுடைய சன்னை அனுப்பி வச்சுருந்தேன். இந்த கடை வழக்கு வந்து சன் பேரில் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு இன்ஸ்பெக்டர் மார்களும் நம்ம இதை பெட்டிஷன் வழக்கமாக கொண்டு கொடுக்கும். நான் நம்ம லாயர் டீமையும் அவங்கள கொண்டு கொடுக்க சொல்கிறது வழக்கம். அதை முடிஞ்ச வழக்கமாக சொல்லிட்டு இருந்தேன். என்னால் ஒரு வாரம் வர முடியாத காரணத்தினால நம்ம லாயர் டீமை அனுப்பியிருந்தேன். அனுப்புனதுக்கு பிறகும் அவங்க வந்து இன்றைக்கி அத்துமீறி கடையை நுழைஞ்சு அடித்து உடச்சிருக்காங்க. இது விஷயமா நான் வந்து ஒரு அமைப்புண்ட மாநில பொறுப்புலையும் இருக்கேன். என்னுடைய பகுதியினுடைய சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆளாகவும் இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு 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 பொறுப்பில் இருக்கவனுக்கே வந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு புது பஸ் ஸ்டாண்டில் நடந்துகிட்டு இருக்கு. புது பஸ் ஸ்டாண்டில் கிட்டத்தட்ட 100% கடைகளை வந்து உள்வாடகைக்கு தான் விட்டுருக்காங்க. அதே சட்டவிரோதமான செயல். பட் இருந்தாலும் ஒரு பொழப்புக்காக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பப்ளிக் சிட்டியில் பகலில் ஒரு 10-30 பேர் வந்து ஒரு கடையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னா அதில் என்ன இருக்குங்கிறத நீங்கள் பத்திரிகையாளர் தான் அதை யோசிக்கணும். இது விஷயமா ஏசி கூப்பிட்ருக்காங்க. விசாரணைக்கு வந்திருக்கிறேன். விசாரணை முடிஞ்ச பிறகு தொடர்ந்து அடுத்த என்னங்கிறத அடுத்த கட்டத்துக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.